அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது தமிழ் உயிர்மெழுத்து இக்கு கூட்டலா கா ஆங்கிலத்தில் பத்தொம்போது கா என்று விளக்கியுள்ளேன். அதே மாதிரி இக்கு கூட்டலா ஆ கா நெடில் பதினைந்து கா ஆங்கிலத்தில் உண்டு என்று உங்களுக்கு விளக்கி வீடியோ போட்டுள்ளேன். இந்த வீடியோவில் இக்கு கூட்டல் இ கி தமிழில் என்ற மெய்யெழுத்தும் ஈ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து கி என்ற உயிர்மெழுத்து உண்டாகுது. ஆனால் ஆங்கிலத்தில் எத்தனை கை கீ இருக்கான்? பதினைந்து கீ உச்சரிப்புகள் உண்டு என்பதை விளக்கியிருக்கேன் பாருங்கள். ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆங்கிலத்தில் நாலு ஈ இருக்குது. இ ஐ ஒய் ஏஇ நாலு ஈ இருக்குன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே விளக்கியிருக்கேன். அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்குன்றீங்க? எட்டு இக்கு இருக்குது. எத்தனை இக்கு இருக்குங்கய்யா? எட்டு இக்கு. இந்த எட்டு இக்கும் போய் இந்த நாலு ஈயோட சேர்ந்து எத்தனை கீ வார்த்தைகள் உண்டாகுது? பதினைந்து கீ வார்த்தைகள் உண்டாகுதுன்னு இப்போ விளக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மேலே பாருங்கள், நானூற்றி முப்பத்தொம்பதாம் பக்கத்தில் எக்கு கூட்டலி கீழே. அப்போ முதல்ல சிக்கு ஒரு இக்கு இருக்குது, படிச்சிருக்கோம். அந்த சியோட ஈ உச்சரிப்பு வார்த்தைகள் ச இல்லை. சி என்ற எழுத்து இக்கு இருக்குது. ஆனால் அதோட இந்த இ ஐ ஓ ஏஇ சேர்ந்து கீ உச்சரிப்பு வார்த்தைகள் இல்லை. அதனால் சியை விட்டுட்டேன், சி இக்கை விட்டாச்சு. அடுத்து ஜி இக்கு இருக்குது, படிச்சிருக்கோம்ல. ஜி ஜிவோட இ சேர்ந்தால் ஜி கூட்டல் இ ஜி. பாருங்க, கீஹி மணி, கீஹி மணி, கீ கைச்சி கீ கீக்கு என்ன வருது அங்கே? ஜிஇ வருது. மணி எம்ஓஎன்இஒய் கீகி மணின்னா உயர்ந்த நிலை. அடுத்து கியர் ஜிஇ கி யாவு ஏவுக்கு வந்து யா உச்சரிப்பு சொல்லியிருக்கோம். இருக்கார் கியர் பல் சக்கரம். பஸ்ஸுக்குள்ள காரில் கியர் மாற்றுறாங்க பார்த்தீங்களா? கியர், அது கியர்னா பல் சக்கரம். அடுத்து ஜியோட ஐ சேர்ந்தாலும் கீ உண்டு. ஐ என்ற உயிரெழுத்து சேரும்போது ஜி கில் செவுள். கில்லுன்னு என்னங்கய்யா? ஜிஐ கி, இல்லுக்கு ரெண்டு எல், கில்லுன்னா செவுள். கில்டு தங்கமுலாம் பூசுது, கில்டு தங்கமுலாம். கிஃப்ட்டு உங்களுக்கு தெரியும். கிஃப்ட்டு ஜிஐக்கு இஃப்க்கு எஃப் இட்டுக்கு டி. கிஃப்ட்டுன்னா என்னது? வெகுமதி, பரிசு கொடுக்கறது கிஃப்ட்டு. கிவ் கிவ் ஜிஐக்கு இவ்வுக்கு வி ஈக்கு உச்சரிப்பில் கிவ்வுண்டா கொடுக்கறது.
கிக்கில் கேலி சிரிப்பு, கிக்கில் கேலி சிரிப்பு. அடுத்து பாருங்கள், ஜியோட ஒய் சேர்ந்தாலும் கீ உண்டாகும். ஜியோட ஒய் என்ற உயிரெழுத்து சேர்ந்தாலும் கீ உண்டாகும். டாக்கி நாய் போன்ற. கார்கி, அந்த கீக்கு என்ன வருது? ஜி ஒய், கார்கி சிறிய நாய். பெடகாக்கி, பெடகாக்கி கற்பிக்கும் கலை. அடுத்து பாருங்கள், ஜியோட ஏஇ சேர்ந்தால் கீ வார்த்தை இல்லை. ஏஇ ஒரு ஆங்கில உயிரெழுத்து ஈ உச்சரிப்புக்கு, ஆனால் இல்லை. அடுத்து கே எடுத்துக்கிறோம். கே என்ற இக்கு, கேவோட ஈ சேர்ந்தால் கீ, மங்கி, மங்கி குரங்கு. டாங்கி கழுதை. கீக்கு என்னது? K E Y key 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 K E கீண்டு முடிக்கிறோம். ஒய்க்கு உச்சரிப்பு டாங்கி. அப்போ கேவோட ஈ சேர்ந்தாலும் மங்கி டாங்கி. அடுத்து கேவோட ஐ சேர்ந்தாலும் கீ வரணும். கிட்டு, கிட்டு பார்த்தீங்களா? கேஐ கி, இட்டுக்கு டி, கிட்டுன்னா குழந்தை. கிட்னி, கிட்னி பாருங்கள், கிட்னி சிறுநீரகம். கிட்னாப், கிட்னாப் கே பாருங்கள், ஈஸியாக வந்துடும். கேஐ கி, இட்டுக்கு டீ போடுறோம். என்ஏ நான் இப்புக்கு பி வந்து ஈஸியாக வந்துடும், வாசிச்சிடலாம் தமிழ் மாதிரி. கிட்னாப்னா என்னங்கய்யா? குழந்தை திருடல், கடத்துறது. கிக், கிக்கு கேஐ கி, இக்குக்கு சிகே, சிகே ஒரு இக்கு, எட்டு இக்கில் சிகே, கிக்கு உதைத்தல். கிஸ் முத்தம் பாருங்க, கேஐ கி இசுக்கு ரெண்டு எஸ்ஸு, கிஸ்னா முத்தம் கொடுக்கறது. அடுத்து மூணாவது கேவோட ஒய் சேர்ந்தாலும் கே கூட்டல் ஒய் கீ உண்டாகணும். பாருங்க, silky, silk S I L K silk Y போட்டால் சில்கி, கேவோட ஒய் சேர்ந்தால் சில்கி பட்டு போன்ற. விஸ்கி, விஸ்கி மதுபானம், போதைக்கு சாப்பிடுவாங்களா மதுபானம். மில்கி, மில்க்கு அதோட ஒய் சேர்ந்தால் மில்கி பால் போன்ற. போகி, போகி பண்டிகை சொல்ல போகின்ற அசுத்தமான. பல்கி பர்மன், பல்கி இந்த கீக்கு என்ன வந்தது? கேஒய். அடுத்து கியூ எடுத்துக்கிறோம். இக்கு கியூயூ இக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கியூ அது ஒரு எட்டு இக்கில் கியூயூ, கியூயூவோட ஈ சேர்த்தா பாருங்க பாங்கிட்டுன்னு போட்டிருக்கு. கியூயூஇ கீ உச்சரிப்பு. பாங்கிட்டுன்னா விருந்து. இக்குயரி, குயரி என்கொயரி, குயரி, குயரின்றா விசாரணை. கூயர் புதுமையான. கியூயூ என்ன வருது? கூ இ வந்துடும். கியூஆர் புதுமையான. கியூயூவோட ஐ சேர்ந்தாலும் என்ன வருது? கீ வரணும்.
குவிண்டால் பாருங்க, குவிண்ட கியூயு கு கு இ உச்சரிப்பு வருதுங்களா? குவிண்டால் நூறு கிலோ. குயிஸ் புதிர், குயிஸ் போட்டி நடக்கும், குயிஸ் போட்டி. Q nine Q Q E nine Q நைன்னா கொய்னா மருந்து. குயிக் சொன்னோம்ல, கியூயூஐ சிகே குயிக் விரைவாக. அடுத்து கியூயூவோட ஒய் சேர்ந்தாலும் கீ வரணும். பாருங்க, காலக்கு ஈ, அந்த ஒய்க்கு ஈ, ஒய்க்கு ஈ சவுண்டு வரும் பார்த்தீங்களா கடைசியில்? காலக்கு ஈ, காலக்கு ஈ பிரசங்கம். சளிலக்கு ஈ, அந்த ஒய்க்கு ஈ உச்சரிப்பு வருவாங்களா? சளிலக்கு ஈ தனக்குத்தானே பேசுதல். அடுத்து சிஹெச்சிக்கு வருவோம். சிஹெச்சோட ஈ சேர்ந்தா கி, ஆர்கெஸ்ட்ரா இசைக்குழி. பாரு, அந்த ஆர்கெஸ்ட்ரா ஆவுக்கு ஓ இருக்கார், கீக்கு என்ன வருது? சிஹெச்இ. இசுக்கு எஸ், இட்டுக்கு டிஏ ஆர்ஏ ஆர்கெஸ்ட்ரா இசைக்குழு. சைக்கி சைக்கி, அந்த கீக்கு என்ன வந்துருங்க? சிஹெச்இ சைக்கின்ற ஆத்மா. சினக்டகி சினக்டகி, அந்த கீக்கு கடைசியில் என்ன முடியுது? சிஹெச்இ சினக்டகின்றால் சினையாகு பெயர். அந்த சிஹெச்சோட ஐ சேர்ந்தாலும் கீ வருது. கிமியர, கீக்கு என்ன வரும்? சிஹெச்ஐ கிமியரண்டா பயங்கர சந்து. அனார்கிக், அந்த கீக்கு என்ன வருது உள்ள? சிஹெச்ஐ அனார்கிக்னா அராஜகம். ஸ்கிசம், ஸ்கிசம்டா மதம், சமூக பிரச்சனை, ஸ்கிசம். அடுத்த பக்கத்தில் வாங்க, நானூற்றி நாற்பதில் நானூற்றி நாற்பதாம் பக்கம் வந்துருங்க. சிஹெச்சோட ஒய் சேர்ந்தாலும் கீ வருது. சிஹெச்சோட இ சேர்ந்தாலும் கீ வந்துச்சு, ஐ சேர்ந்தாலும் கீ வந்துச்சு, சிஹெச் ஒய் சேர்ந்தாலும் கீன்னு படிக்கணும். அனார்கி அனார்கி, ஆவுக்கு ஏ என்ஏ நா இருக்கார், கீக்கு என்ன வருது? சிஹெச் ஒய் அனார்கின்றா அராஜகந்த. அனார்கின்றா என்ன வருது? அனா அனார்கின்றா அராஜகம். அந்த அனார்கிக்கு சிஹெச் ஐ வர வந்துச்சு அங்கே கீக்கு முன்னால் முன் பக்கத்தில். கீக்கு சிஹெச் ஐயும் போல் அனார்கியில் சிஹெச் ஐ வரும், சிஹெச் ஒய் வரும். அனார்கி. பாக்கி டேர்ம் இங்கே இருங்க, பாக்கி டேர்ம் பா பிஏ பா, கீக்கு என்ன வருது? சிஹெச் ஒய் கீ. பாக்கி டேவுக்கு டிஇ, இருக்கு இரு இருக்கு என்ன ஒன்று ஆறு, எம்முக்கு எம், தடித்த தோல் பிராணி. அடுத்து சைனார்கி சைனார்கி ஜிஒஏ சைன்னு படித்து என் நாவுக்கு என்ஏ நான் இருக்கு ஆறு, கீக்கு என்ன வந்தது கடைசியில்? சிஹெச்ஒய். சைனார்கிண்டா பெண்ணரசு, சைனார்கிண்டா பெண்ணரசு.
அடுத்து சிஹெச்சோட அந்த ஏஇக்கு ஒரு ஆங்கில உயிரெழுத்து ஏஏ வைக்க சொல்லியிருக்கேன், கூடுதல் உயிரெழுத்து, அதுக்கு ஈ உச்சரிப்பு. சிஹெச்சோட ஏஇ சேர்ந்தா, சிஹெச் கூட்டல் ஏஇ சேர்ந்தா என்ன பாருங்கன்னா கீண்டு வரணும். ஆர்கியாலஜி பாருங்க, உள்ளே வருங்க. ஆவுக்கு ஏ இருக்கார், சிஹெச் ஏஇ போட்டால் கீ வருது. சிஹெச்சோட ஏஇ சேர்த்தா கீ வருது. ஏஇ வந்து நாலாவது உயிரெழுத்து, கூடுதல் உயிரெழுத்தா ஈக்கு சேர்க்க சொல்லியிருக்கேன். இ ஐ ஒய் ஏஇ நாலு இ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் ஆங்கிலத்தில். அப்போ ஆர்கியாலஜிக்கு கீக்கு என்ன ஒன்று? சிஹெச்சோட ஏஇ போடணும். சிஹெச் ஏஇ சேர்ந்தால் கீ உச்சரிப்பு. ஆர்கியாலஜினா தொல்பொருள் ஆராய்ச்சி. இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சி ஆர்கியாலஜி ஸ்பெல்லிங் கேட்குறான்னு வச்சுக்க, ஆவுக்கு என்ன ஒன்று? ஏ, இருக்கு என்ன வந்துடும்? ஆர். கீக்கு என்ன போட சொல்கிறேன்? சிஹெச்ஏஇ. சிஹெச்சோட இக்கோட ஏஇ சேர்ந்தால் கீ உண்டாகுதுன்ற. ஆர்கியாவுக்கு ஓவுக்கு யா உச்சரிப்புக்கு சொல்லியிருக்கேன், படிச்சிருக்கோம். ஓவுன்ற உயிரெழுத்துக்க யா யா யாவெல்லாம் வரும். ஆர்கியா லாவுக்கு எல்ஓ, ஜிக்கு ஜிஒய். ஆர்கியாலஜினா தொல்பொருள் ஆராய்ச்சி. அடுத்து சிகே இக்குக்கு பூர்வம், சிகேவோட ஒய் சேர்ந்தா லக்கி, லக்கி அதிர்ஷ்டம், ஸ்டாக்கி நல்லா தேவைக்கட்டு. அடுத்து ஜியு ஒரு இக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஜியுவோட ஐ சேர்ந்தா கிட்டார், கிட்டார். ஜியு இக்கு ஐ சேர்ந்தா கிட்டார், கிட்டார், கிட்டார் இசைக்கருவி. கில்ட்டுகால், கில்ட்டுகால் மண்டபம். கில்ட்டி, கில்ட்டி குற்றமில்ல, கில்ட்டி குற்றமில்ல. கினி, கினி ஆங்கில பொன் நாணயம், ஆங்கில பொன் நாணயம். கினிக்கு என்ன ஒரு ஜியு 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 இக்கு சொல்லியிருக்கேன். ஐ சேர்ந்தா கி கி கி. நீக்கு என்இ ஏ சொல் கினி, கினி. கிட்டார்னா ஜியுஐ, டாவுக்கு டிஏ இருக்கார் கிட்டார், கிட்டார் இசை கருவி வாத்தியம். அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை கா எத்தனை கீ இருக்குது பார்த்தீங்களா? எத்தனை கீ இருக்குது? பதினைந்து கீ இருக்குங்க. ஆங்கிலத்தில் எத்தனை கீ இருக்குது? பதினைந்து கீ இருக்குது. தமிழில் இக்கு கூட்டல் இ கீ ஒன்று தான். ஆங்கிலத்தில் எத்தனை கீ வருதான்? பதினைந்து கீ. அப்போ இதை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க? அதே மாதிரி இப்போ இதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்கேன்? பத்தொம்போது கா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பதினைந்து கா இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் பதினைந்து கீ உச்சரிப்பு இக்கு ஈ கீ தமிழில், ஆங்கிலத்தில் பதினைந்து கீ இப்போ விளக்கியிருக்கேன். எல்லோரும் பார்த்து பயன்படுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் சொல்லுங்கள். அப்போ அந்த ஒவ்வொரு கீக்கு என்ன ஸ்பெல்லிங் போடணும் நம்ம தெரிஞ்சாதே நான் நம்ம என்னுடைய அந்த இந்த கற்பித்தல் முறையின் மூலமாக இந்த உச்சரிப்பு மூலமாக நான் ஈஸியாக படிக்கலாம், இது சுலபமாக ஆங்கிலத்தை தமிழோடு வாசிக்கலாம் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைகிறேன். நன்றி, வணக்கம்.